வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது aadi 18 perukku, ஆடி 18ஆம் நாள் அன்று நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது இந்த வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் ஆடி 18ஆம் நாள் 03/08/2024 சனிக்கிழமையன்று இந்த வீடியோவிலே தாங்கள் அனைவருக்கும் கூறிய பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 18ஆம் நாள் 03/08/2024 சனிக்கிழமை அன்று ஆடிப்பெருக்கு பண்டிகை, ஆடி 18ஆம் பெருக்கு பண்டிகை. அன்றைய தினத்தில் நாம் எல்லோரும் என்ன செய்யணும்னாக்கா, முதல்ல இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறது எதுக்காக வந்தது அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அன்றைக்கி செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறது காவேரி நதியானது வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடி போய் ஜனங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அப்போ பரமேஸ்வரன் அதனுடைய அதிதீவிர இந்த பிரபாவத்தை அவர் கட்டுப்படுத்தினார். அதாவது அதி தீவிரமாக ஓடக்கூடிய அந்த காவேரி நதியினுடைய வேகத்தை கட்டுப்படுத்தினார். அதனால் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னா அன்னைக்கு காவேரி ஸ்நானம் பண்ணணும். எங்களால் முடியாது, காவேரிக்கு போக முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, நாம் கண்டிப்பாக நமது அருகாமையில் உள்ள குளக்கரையிலே காவேரி சங்கல்பம் பண்ணிட்டு அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணலாம். அப்படி இல்லை சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணலாம். அப்படியும் இல்லை, எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னென்னா, கார்த்தால வெந்நீர் ஜலம் போட்டுங்கோ. வெந்நீர்னாக்கா சுடுஜலம், தண்ணீர், நல்லா சுட சுட இருக்கக்கூடிய தண்ணீர்னு பேர். அதை போட்டுட்டு நீங்கள் குளிக்கும் பொழுது அந்த வாளி இருக்கும். அந்த வாளியில் இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு குளிப்பேள். அதில் ஜலத்தை விட்டுட்டு அந்த ஜலத்தில் ஓம்னு எழுதிக்கிங்கோ. வலது கை மோதிர விரலால் ஓம்னு எழுதிட்டு அந்த ஜலத்தில் உங்களுடைய வலது கை மோதிர விரலில் வச்சுக்கிங்கோ. இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே பண்ணணும். என்ன சொல்லணும்னா, கங்கேச்ச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதங்குரு ஆயாந்து ஆஷாடமாசே 18ஆம் பெருக்கு புண்ணியகாலே காவேரி ஸ்நானம் அகம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு 3 வாட்டி ஜலத்தை எடுத்து தலையில் விட்டுக்குங்கோ. நீங்கள் காவேரியில் போய் பண்ண ஸ்நானமானது கண்டிப்பாக கிடைக்கும். 100க்கு 100% கிடைக்கும், அதில் சந்தேகம் இல்லை. காவேரியில் போய் ஸ்நானம் பண்ணுறவா வசதி இருக்கிறவா போய் பண்ணுங்கோ, இல்லைன்னாக்கா இந்த மாதிரி செய்யுங்கோ. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டேன்னா, இந்த அன்றைய தினத்தில் நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரோடையும் சேர்ந்துட்டு சந்தோஷமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, கலந்த சாதம். கலந்த சாதம்னாக்கா புளியோதரை, அதாவது புளி சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தத்தன்யம் அதாவது தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த ஜலத்துக்கு, காவேரி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த ஜலத்துக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. அதே மாதிரி சரி என்னால் காவேரிக்கும் போக முடியல, சமுத்திரத்துக்கும் போக முடியல, குளத்துக்கும் போக முடியலன்னாக்கா உங்கள் வீட்டில் ஒரு பித்தளை சொம்புல ஜலம் வச்சு அதில் காவேரியை ஆவாகனம் பண்ணிவிட்டு அந்த ஜலத்துக்கு இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. உங்கள் சொந்தக்கார தெரிஞ்சவா எல்லாருக்கும் கூப்பிட்டு அந்த பிரசாதத்தை கொடுங்கோ. அவ்வளவு விசேஷம் அன்றைக்கி பண்ணுறது. சரி, இப்படி பண்ணால் என்ன அப்படின்னா ஜல பஞ்சமானது இருக்காது முதல்ல ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறோம் எல்லாரோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம் சீக்கிரமாக திருமணமாகும். புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னுட்டு இருக்கிறவா ரொம்ப நாள் ஆச்சு விவாகமாகி புத்திரபாக்கியமே இல்லை அப்படின்னுட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியமானது கண்டிப்பாக நிச்சயமாக உண்டாகும். அதில் சந்தேகமே இல்லை. சகல விதத்துலேயும் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள்லாம் செஞ்சேன்னா பலவிதமான சௌக்கியங்களை, சுப சௌக்கியங்களை நீங்கள் கண்டிப்பாக அடையலாம். சரி, எங்களுக்கு தான் ஒரு வருஷம் பண்டிகை இல்லை, நாங்கள்லாம் என்ன பண்ணுறது? நீங்கள் ஸ்நானம் பண்ணலாம். அதே மாதிரியே நீங்கள் வச்சு கலந்த சாதமெல்லாம் செய்யலாம். ஆனால் அந்த நதி தீரத்துக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டாம். தாராளமாக ஸ்நானம் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு கர்மான்னு பேர், நித்திய கர்மானில் வரும் அதெல்லாம். அதனால் எல்லாரும் இந்த வீடியோ பதிவில் எப்படி பதிவிட்டு இருக்கின்றோமோ அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தன்று இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி 18ஆம் பெருக்கு ஆடி 18ஆம் நாள் 03/08/2024 சனிக்கிழமை அன்று கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.